Hello friends, welcome back to dhatcha T N P S C talks. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சிக்ஸ்த்து தேர்ட் டேர்மில் இருக்க நியூ புக்கில் இருக்க முப்பது கொஷின்ஸ் தான் நம்ம வந்து டெஸ்ட்டாக பார்க்க போகிறோம். இந்த முப்பது கொஷின்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் கொஷின்ஸ் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் நான். இதில் இந்த முப்பது கொஷின்ஸில் நீங்கள் எத்தனை மார்க் எடுத்தீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டண்ட்டான கொஷின்ஸ் தான் எடுத்து வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு கொஷின்ஸ் பாருங்கள். இந்த கொஷின் என்னன்றதை பாருங்கள். பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவோட எண்டில் இதுக்கான ஆன்சரை வந்து நான் சொல்கிறேன். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். புல்வெளியெல்லாம் பூக்காடாக்கி புன்னகை செய்த பொற்காலம், இந்த நூலின் ஆசிரியர் யார்? Option C Thara Bharathi. Second, தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடும் நூல் எது? தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடும் நூல் எது? Option B Thirukkural. Third பாருங்க, நூலாடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. நூலாடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆப்ஷன் ஏ நூல் கூட்டல் ஆடை. ஃபோர்த்து பாருங்க, நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி என்பதன் கலைச்சொல் என்ன? ஆப்ஷன் பி மெய்யுணர்வு. ஃபிஃப்த்து பாருங்க, இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? இலக்கண அடிப்படையில் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி நான்கு. சிக்ஸ்த்து பாருங்க, காந்தியடிகள் யாரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று விரும்பினார்? காந்தியடிகள் யாரின் அடிநிழலிலிருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று விரும்பினார்? Option C U Ve Sa. Seventh பாருங்க, வேலு நாச்சியார் சிவகங்கை சிவகங்கையை மீட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது. எண்பது வருஷ சாரி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது. நைன்த்து பாருங்க, நேரிய உள்ளம் இறங்கிடுமேல் இந்த நீள்நில முற்றுமே ஆண்டிடலாம், இந்த நூலின் ஆசிரியர்? Option B Kavimani.
புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் எது? ஆசிய ஜோதி அப்படின்றது தான் கரெக்டான ஆன்சர் இதில். தமக்கென முயலான் நோன்றாள் அந்த வரிகள் இடம்பெற்றிருக்கும் நூல் ஆப்ஷன் ஏ புறநானூறு. லெவன்த்து பாருங்கள், அன்னை தெரசாவிற்கு டேஷுக்கான நோபல் பரிசு கிடைத்தது. அமைதிக்கான நோபல் ப பிரைஸ் கிடைச்சிருக்கு. கைலாஷ் சத்யார்த்தி தொடங்கிய இயக்கம் எது? ஆப்ஷன் ஏ குழந்தைகளை பாதுகாப்போம். மெர்ச்சி என்பதன் கலைச்சொல் என்ன? ஆப்ஷன் பி கருணை. இடுகுறி பெயரை குறிப்பிடுக. ஆப்ஷன் பி மண். காரண சிறப்பு பெயர் எது? ஆப்ஷன் டி மரங்கொத்தி. ராதாகிருஷ்ணன் என்ற இயற்பெயர் கொண்டவர் யார்? Option A Thara Bharathi. காந்தியடிகள் மிகவும் கவர்ந்த நூல் எது? காந்தியடிகளை மிகவும் கவர்ந்த நூல் எது? Option B Thirukkural. எழுது என்பது எவ்வகை சொல்? ஆப்ஷன் பி வினைச்சொல். வ உ சி சுதேசி நாவாய் சங்கம் என்ற கப்பல் நிறுவனத்தை தொடங்கிய ஆண்டு? ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரபியில் உணவு இட்ட பெண் யார்? Option B Aathirai.
மணிமேகலா தெய்வம் மணிமேகலையை அழைத்துச் சென்ற தீவு எது? ஆப்ஷன் சி மணிபல்லவ தீவு. இடப்பெயரை கண்டறிக. ஆப்ஷன் பி பூங்கா. காவியா இனிமையாக பேசுவாள். எவ்வகை பெயர்ச்சொல்? ஆப்ஷன் சி பண்பு பெயர். ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் என்பதன் கலைச்சொல் என்ன? ஆப்ஷன் டி சாரண சாரணியர். மலை பிளஸ் எலாம் சேர்த்து எழுத கிடைப்பது? ஆப்ஷன் பி மலையலாம். எட்வின் அர்னால்ட் என்பவர் எழுதிய லைட் ஆஃப் ஆசியா என்னும் நூலை தழுவி எழுதப்பட்ட நூல் எது? ஆப்ஷன் பி ஆசிய ஜோதி. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன். வள்ளலார். காளிதாசரின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம் எது? ஆப்ஷன் ஏ காவிரிக்கரை. பெயர்ச்சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வரும் சொல் எது? ஆப்ஷன் சி இடைச்சொல். பேட்ரியட்டிசம் என்பதன் கலைச்சொல் என்ன? ஆப்ஷன் பி நாட்டுப்பற்று.